اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. நாம் பார்க்கக்கூடியது, ஒரு உறுப்படுத்தினால் அதற்கு பரிகாரமாக என்ன செய்வது, அது சம்பந்தப்பட்ட பாடங்களைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு மனிதனுக்கு சண்டை போடுறாங்க ரெண்டு பேர் மத்தியில. ரெண்டு பேர் மத்தியில் சண்டை போடக்கூடிய சமயங்களில் ஒருவர் மற்றவரை தாக்குகின்றார். தாக்குவதன் மூலியமாக அவர்களுடைய கையோ காலோ அல்லது பல்லோ இது போன்ற உறுப்புகள் ஏதாவது உடைந்து விடுகின்றது அல்லது முறிந்து விடுகின்றது என்றால் அதற்கு பரிகாரமாக என்ன செய்வது என்று பார்த்தால் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, ருபையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் சகோதரி உம்மு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு மனிதரை தாக்கி காயப்படுத்தி விட்டார். இதை எப்படி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வழக்கை கொண்டு வந்தார்கள். வழக்கை விசாரித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழிக்கு பழி வாங்கிக் கொள்க, பழிக்கு பழி வாங்கிக் கொள்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு முறை கூறினார்கள். அப்பொழுது உம்மு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த பெண் பழிவாங்கப்படுவாரா என்பதாக கேட்டாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவள் பழிவாங்கக்கூடாது என்றார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தூயவன், உம்மு ரபியாவே, காயங்களில் பழி வாங்குதல் அல்லாஹ்வின் வேத சட்டமாகும் என்று சொன்னார்கள். அதற்கு உம்மு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், அப்படி நடக்காது, அல்லாஹ் மீது ஆணையாக ஒருபோதும் அவள் பழிவாங்கப்படலாகாது என்பதாக அவங்க சொன்னாங்க. அப்படியே பேசிக்கொண்டு சென்ற பொழுது இறுதியில் பாதிக்கப்பட்டவர்கள் மன்னித்து இழப்பீடு தொகையை பெற்றுக் கொண்டார்கள். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் அடியார்களில் சிலர்கள் உள்ளனர், அவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு எதையேனும் கூறிவிடுவார்களாயின் அதை அல்லாஹ் உண்மையாக்கி விடுகின்றான் என்பதாக சொன்னாங்க. இப்ப இந்த பல்லு உடைஞ்சிருச்சு சண்டையில. அப்ப பல்லு உடைஞ்ச பொழுது அதற்கு பரிகாரமாக பல்லுதான் எடுக்கணும். இன்னும் சொல்ல போனா எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லுங்களா, என்பதாக அந்த வசனங்களில் சொல்லும் பொழுது உங்களுக்கு மூக்கு அறுக்கப்பட்டால் நீங்கள் மூக்கு அறுங்க, பல்லு உடைக்கப்பட்டால் பல்லை நீங்கள் உடையுங்கள். எந்த இடம் எந்த பல்லை அவர்கள் உடைத்தார்களோ அந்த பல்லு தான் உடையணும், வேற வேற பல்லை செய்யக்கூடாது. முன்பல்லுகள் உடைக்கப்பட்டால் முன்பல்லு தான் உடைக்கப்படணும். அது மேல் பல்லாக இருந்தால் மேல் பல்லு தான், கீழ்பல்லாக இருந்தால் கீழ்பல்லு தான். அதுபோல இந்த சம்பவங்கள் நடந்த பொழுது இந்த இதில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மாமிதான் வந்து ருபையா ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னுடைய பணிப்பெண் ஒருத்தியின் பல்லை உடைத்து விட்டாங்க. இது யார் உடைச்சது? யாரு? பணிப்பெண் வேலையாளர் இதை ஏதோ ஒரு பிரச்சனை அடிச்சாங்க, பல்லு உடைஞ்சது. அதனாலதான் வந்து இப்பொழுது என்ன செய்யறாங்க, அடிமை இங்க வந்து வேலையாட்கள் பல தொழிலாளி முதலாளி இருக்கக்கூடிய பாகுபாடுலாம் கிடையாது. யார் யாரை அடித்தாலும் திரும்ப அடிச்சுதான் செய்யணும். அதான் நீதம். ரசூலுல்லாஹி அதுதான் சொல்றாங்க, அவங்க உடைக்கப்பட்டது நீங்கள் உங்களுடைய பல்லை உடைக்கிறீங்கன்னா அதுக்குதான் இவங்க சொன்னாங்க, அல்லாஹ் ஆணையாக உடைக்கக்கூடாது யார சொல்லுவா, அப்படி ஆகிவிடக்கூடாது என்பதாக சொன்ன பொழுதுதான் அவர்கள் ஜிஸியாவை பெற்றுக் கொண்டார்கள். சரி, இது இந்த அளவுக்கு இருக்க, இதே சமயத்தில் இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில் வாய் தகராறு ஆகுது. அப்ப ஒருவர் மற்றவரை தாக்குவதற்காக வேண்டி வர்றாரு வேகமாக. இந்த சமயத்தில் வேகமாக வரும்போது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி மற்றொரு மனிதர் தள்ளி விடுறாரு, இல்லாட்டி பிடிச்சு தடுத்துடுறாரு. இந்த இப்படி தடுக்கிறோம்ல, இந்த தடுக்கக்கூடிய சமயத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு சேதமாயிடுச்சு. அவன் கீழே போய் விழுந்துடுறான். கீழே போய் விழுந்தோடனே அடிபட்டது, ஏதோ ஒண்ணு சேதமாகுது அப்படின்னா இப்ப இதுக்கு என்ன செய்தது அப்படின்னா, இதுபோல் செய்யக்கூடிய சமயங்கள் அதற்கு திசையா கிடையாது. அதற்காக வேண்டி பலிக்கப்படி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுறாங்க, யாழா இப்னு முன்யா அல்லது யாழா இப்னு உமையா, அது பேரு கொஞ்சம் சந்தேகத்தில் சொல்றாங்க. ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் மற்றொரு மனிதனுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. அப்பொழுது அவர்களில் ஒருவர் இன்னொருவரை கடித்தார். இவர் என்ன செஞ்சார், போய் அவரை கடிச்சிட்டாரு. கடிச்ச உடனே அப்ப கடிபட்டவர் இருக்கிறாரு, தன்னுடைய கையை வேகமாக வந்து என்ன செய்யறாரு, உடனே புடிஞ்சு வைக்கிறார்.
ஒரு கையை கடிச்ச உடனே வந்து சண்டையில வந்து ஒரு வந்து கையை கடிக்கிறார். கையை கடிச்ச உடனே ஒரு உதறி எடுக்கிறாரு. உதறி எடுத்ததுல ஸ்பீட்ல என்னன்னா அவருடைய பல்லு முன்னாடி உள்ள ஒரு பல்லு ரெண்டு பல்லு உருகிட்டு வந்துருது. அப்ப எந்த அளவுக்கு அவங்க உடம்புல வலிமைகள் இருந்திருக்கு. அப்ப அது ஒரு பல்ல புடுங்கி எடுத்துக்கிறாரு, பல்லு கீழே விழுந்துருது. கீழே விழுந்தோடனே இதை கொண்டு போய் முன்பல் ஒன்று கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே ரசூலுல்லாஹி எடுத்துட்டு போறாங்க. இருவருக்கு மத்தியில் நடந்ததை சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் தம் சகோதரனை கையை கடா ஒட்டகம் கடிப்பதை போன்று கடிப்பாரா? ஏப்பா இது போல மனுஷன் கடிக்கிறப்ப மனுஷன் வேலை செய்யாப்பா, இது ஒட்டகம் பிடிச்சு கடிக்கிறப்ப கடிச்சு வச்சிருக்கீங்க. அது ரசூலுல்லாஹி அது சொல்றாங்க. கடா ஒட்டகம் கடிப்பதை போன்று கடிப்பதா? அவர் கடித்துக் கொண்டு இருக்கும் வரை கடிபட்டவன் தனது கையை அப்படியே வைத்துக் கொண்டு இருப்பானா? நீ கடிச்சுக்க, நல்லா கடிச்சுக்கன்னு சொல்லி கை காட்டி வைப்பான். அப்ப கையை உதறத்தான் செய்வான். கையை உதற சமயத்துல அவன் புடுங்குற சமயத்துல கையை அந்த வலியின் காரணமாக அவன் தாக்கத்துல உடம்பேற வந்து பண்ணு போயிருச்சு. அதனால வந்து இதுக்குல இழப்பீடுலாம் கிடையாது, இழப்பீடு தொகை கிடையாது என்று கூறிவிட்டார்கள். அப்ப இதுக்கு பழிக்கு பழிங்கிறது இந்த இவருடைய பல்ல புடுங்கிட்டாங்க, அதனால பல்ல புடுங்கிறது அதெல்லாம் கிடையாது. நீயா வீம்புக்கு போய் கடிச்ச உன் பல்லு போச்சு, என்ன செய்யறது போ, உனக்கு ஒண்ணும் கிடையாது அப்படின்னா. அப்ப யதார்த்தமாக இவர்கள் வம்புக்கு இழுக்கப்பட்டு ஏதாவது ஒன்று செய்யக்கூடிய சமயங்கள் அங்கே பாதிக்கப்பட்டால் அங்கே இழப்பீடு என்பது கிடையாது. அதே சமயத்தில் இவர்கள் அடித்து எதிரே இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருக்கக்கூடிய சமயத்தில் அடித்து ஏதோ ஒன்று உறுப்புகள் சேதமடைந்தால் அதற்கு பழிக்கு பழி வாங்குவது உண்டு. அதே சமயத்தில் அவர்களுக்கு அல்லது அதற்குரிய நஷ்டஈடாக வாங்கி தருவது உண்டு என்பதுதான் இந்த சட்டங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோம் எதை கேட்டோமோ அதை விழுங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நாய்க்கு அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين.